தடை ஒன்று தகர்த்தது, நிமிர்கின்ற காலத்தை கொடுத்தது, நிம்மதியான வாழ்க்கைக்குண்டான அடையாளத்தை காண்பித்தது, அமைதிக்குண்டான நிலைவை கொடுத்த எம்பெருமானே திருச்செந்தூர் செந்தில் கடவுளே, உங்களுடைய ஆசீர்வாதத்தால் கிடைக்கின்ற ஒரு அமிர்த பொருள் ஒன்று எங்கு கிடைக்க மன நிறைவை கொடுக்க ஒவ்வொரு வாரமும் உங்களுடைய 9 வகையான தீப ஆராதனையிலே அபிஷேகத்திலே நீங்கள் கண்டு உணர்கின்ற காட்சிகள் அனைத்தும் காரியங்களை கைகொடுத்து மேன்மையானதை தொடுத்து வெண்மையானதை கொடுத்து இதில் இருக்கின்ற காட்சிகள் அனைத்தும் கந்த சஷ்டி என்கின்ற விரதத்திலே யாகத்திலே புனித நீராக நீங்கள் கொடுத்திட்ட நீர் முதல் அபிஷேகமாக உங்களுக்கு தேடுதலுக்குண்டான அமைப்பை எங்களையெல்லாம் வரவழைத்து கைகூப்பி வைத்து கருணை புரிகின்ற கந்தனுடைய அருள் சக்தி நிழலாக தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்க எங்களுக்கெல்லாம் தீயவைகளெல்லாம் எடுக்க குறையாத வற்றாத அளவில்லாத கருணையும் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டு இருக்கின்ற உங்களுடைய சக்தியினுடைய ஆழமும் திறந்து பார்க்க வேண்டும், மிதந்து வர வேண்டும். திறந்து பார்க்க வேண்டும், மிதந்து வர வேண்டும். திறந்து பார்க்க வேண்டும், மிதந்து வர வேண்டும். இவைகளெல்லாம் ஒன்று சேருகின்ற இணைப்பு, அதில் கந்தனுடைய கருணையால் கிடைக்கின்ற ஒரு மாபெரும் சக்தியான ஒளியாக கட்டணமாக பிறக்கின்ற உங்களுடைய அம்ச பொருள் ஒன்று தீப ஆராதனையிலே கிடைக்கின்ற பொழுது வேதம் முழங்கிட்ட நாவு என்றும் சுப்பிரமணிய கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் ஒவ்வொருவருக்கும் மன நிறைவை கொடுக்கவே ஓடோடி வந்து உங்களுடைய திருவடிகளை வணங்குவோருக்கெல்லாம் வாழ்நாள் முழுவதும் ஒளி கொடுப்பவரே எல்லாம் வல்ல ஸ்ரீ முருகப்பெருமானுடைய நிழல் தொடராக அமைந்து அமைப்பாக கொடுத்து பன்னீர் அபிஷேகத்திலே உங்களுக்கு நாங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது அதில் இருக்கின்ற மன குறைகளெல்லாம் நீக்கி குன்றிமேல் நிற்பவராக காட்சி கொடுத்து தடயமெல்லாம் போட்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ முருகப்பெருமானுடைய அருள் திருவருளால் பிறக்கின்ற காலம் வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்திலகர் சேவகா என திருநீற்றணிபவருக்கு மேவே வராதே. எதிரையும் குடிகொண்டிருப்பவரே, எப்படியானாலும் காப்பவரே, உங்களுடைய திருவருளால் பிழைக்கின்ற பேரருள் ஒன்று கிடைக்கப்பெற்ற திருநாள் செவ்வாய். இந்த திருநாள் அன்று 9 கிரகங்களையும் நீங்கள் ஒன்று கூட வைத்து அதில் இருக்கின்ற சூட்சமங்களை எல்லாம் பல பல அர்த்தங்களாக கொடுத்து ஆணிவேராக பதித்து வாழ்நாளில் கிடக்க வைக்கின்ற பொருளாக ஒன்று கொடுக்கும் பன்னீர் அபிஷேகத்திலே உங்களை நாங்கள் பார்த்து மகிழ்ந்து வர வந்துடுவார், வினையை எடுத்திடுவார் என்கின்ற காட்சி பொருளாக நிற்கும் கந்தனுடைய திருவடி கமலங்களை போற்றி வணங்குவதற்கு ஒரு மானிட பிறவி என்பது மிக அதிசயம். அந்த மானிட பிறவியில் இருக்கின்ற ரகசியத்தை சொல்லவே சொல்லிக்கொண்டு இருக்கவே, மானிட பிறவி என்பது மிக ரகசியம், அதை சொல்லவே சொல்லிக்கொண்டு இருப்பவே. மானிட பிறவி என்பது மிக அவசியம், அதில் சொல்லவே சொல்லிக்கொண்டு இருக்கவே.
ஏய்,
எதற்கும் துணிவு அச்செயலில் இருக்கின்ற ஒரு சக்தி பரம்பொருளாக நிற்கின்ற முருகப்பெரும்பார்வதி தேவியின் மகனே, நெற்றிக்கண்ணில் அவதரித்தலே உங்களுடைய திருநாள் போற்றிப்படுகின்ற என்னாலானாலும் எடுத்து வைத்த முயற்சியும் என் நாளானாலும் எடுத்து வைக்கின்ற முயற்சி வெற்றி தருபவரே வேலபெருமானே.
அதை அப்படியே கிள்ளிக்கோ.
பல இன்பங்களை கொடுத்து அகன்ற ஒரு ஒளியை பொருத்தி, பல இன்பங்களை கொடுத்து அகன்ற ஒளியை கொடுத்து, அந்த அகன்ற ஒளியினால் தேன் அபிஷேகத்திலே உங்களை நாங்கள் குளிர்விக்கும் போது அந்த சுவையாகப்பட்டது மெல்லிசாக நாவில் ஒட்டி துள்ளி வந்து எழுந்து வரும் கருணை படைத்த கந்தபெருமானே, கடலோர அமர்ந்த சக்கரவர்த்தியே, உங்களுடைய துதிகள் எண்ணற்றவை உதயமாய்க் கொண்டே இருக்கின்றன. அந்த உதயத்தில் இருக்கின்ற அச்சுக்களினுடைய தொடர் வாசகங்கள் முத்துக்களாக கொடுத்து, அந்த அச்சுக்களிலே இருக்கின்ற தொடர் வார்த்தைகள் முத்துக்களாக கொடுத்து, அந்த முத்தழகனுடைய காட்சி வேலும் மயிலும் துள்ளி விளையாடுகின்ற காட்சியாக கடலோர சக்கரவர்த்தியுடைய திருப்புகழையும் திருநாமத்தையும் பாடி உங்களுடைய தொடர் அந்த வரிசைகளால் போற்றி வணங்கப்படுகின்ற ஒரு சிறப்பான ஒரு சீரான வாரி வாரி கொடுக்கின்ற மயிலேச கடவுளுடைய அச்சுக்கள் போன்று வந்து கோர்த்திட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுடைய அழகுக்கு அழகு சேர்ப்பவையாக நெய் அபிஷேகத்திலே அதனுடைய தொடர்காட்சியாக வந்து வாழ்வில் எதிர்காலத்துக்கு உண்டான ஏணியையும் காண்பித்து எம்பெருமானுடைய கருணையால் கிடைக்கின்ற வளம் பெறுகின்ற சக்தி, எம்பெருமானுடைய கருணையால் கிடைக்கின்ற வளம் பெறும் சக்தி ஒன்றன் பின் ஒன்றாக வளர்ந்து வர அதில் நீங்கள் காட்சி ஒன்று கொடுத்து அந்த தவக்கோல காட்சியால் கிடைக்கின்ற அமிர்தமே ஆனந்தம்.
அமிர்தமே ஆனந்தம், அமிர்தமே ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை பெற்று வணங்குவதற்கு சொல்லாலும் செயலாலும் வீரத்தாலும் வெற்றியாலும் வழிபாட்டாலும் பக்தியாலும் பரவசமாகவும் ஆடி பாடி பல பல விரதங்களை கடைபிடித்து கைகூப்பி இருகை கூப்பி வணங்கிட்ட பக்தகுடிகளுக்கெல்லாம் நீங்கள் காண்பிக்கின்ற தரிசனம் எல்லளவும் குறையாத வண்ணம் எப்படியானாலும் காக்கும் சக்தி, எல்லளவும் குறையாத வண்ணம் எப்படியானாலும் காக்கும் சக்தி, எல்லளவும் குறையாத வண்ணம் எப்படியானாலும் காக்கும் சக்தி கந்தனுடைய திருவிழிகளிலிருந்து கிடைக்கின்ற பொழுது பஞ்சாமிரத அபிஷேகத்திலே ஒரு மாபெரும் வெற்றியை கொடுக்கின்ற வேலனுடைய திருமுக பார்வையால் கிடைக்கின்ற தென்றல் வந்த வண்ணம் இருக்க வாசனை ஒன்று புகுந்தது. அந்த வாசனையாகப்பட்டது நுகர்ந்து பார்ப்பதற்கு பல பல அம்சங்களோடு சேர்ந்து நிற்கின்ற பாச மலர்களாக ஒட்டிட்டது பஞ்சாமிர்த அபிஷேகத்திலே. அந்த பாச மலர்களாக ஒட்டிட்டது தேன் அமிர்தமாக மாறியது, தேன் சுவையாக நின்றது, தித்திக்கும் தேனாக நின்று அருள்வைக்கவே வந்தாய் உனது ஆடல் பாடல் காட்சிகளை கண்டு மகிழ்ந்தோம். இந்த ஆடல் பாடல் காட்சிகளை கண்டு மகிழ்வதற்கு என்று பிறப்பும் இறப்புமில்லா தமிழ் முதற்கடவுள் முருகவனுடைய சக்தி எழுந்தரித்து நின்று ஏணிமரமாக காண்பிக்கின்ற சக்தியினுடைய ஒளியாக வந்து நிற்கின்ற திரும் பகனே திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனே, நெற்றிக்கண்ணில் அவதரித்தவரே, நேர் ஒளியை காண்பிப்பவரே, எளிதான தோற்றத்தில் வந்து வலிமையான பாதையை காண்பிப்பவரே, எளிதான தோற்றத்தில் வந்து வலிமையான பாதையை காண்பிப்பவரே எம்பெருமானே, ஆறுபடை முருகப்பெருமானே. சக்தியும் மயிலும் வேலும் துள்ளி விளையாடுகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாக வருவதையெல்லாம் நிலைநிறுத்தி,
ஏய், கதவு தட்டுது, திறந்து விடு.
வருவதையெல்லாம் நிலைநிறுத்தி தடையில்லாத காலத்தை கொடுப்பவர். வருவதையெல்லாம் நிலைநிறுத்தி தடையில்லாத காலத்தை கொடுப்பவர். உங்களுக்கு பால அபிஷேகத்திலே ஒரு சக்தியான பொருள் ஒன்று மிதக்க வந்தது. மிதக்க வந்தது ஒரு கேள்வி ஒன்று கேட்டது. மிதப்பது என்ன என்று கேட்டது. பறப்பதை சொன்னது. பறப்பது என்னவென்று கேட்டது. நிற்பதை சொன்னது. நிற்பது என்னவென்று சொல்லது. நிஜத்தை சொன்னது. நிசத்தை சொன்னது என்னவென்று கேட்டது. நிசப்தத்தை சொன்னது. நிசப்தத்தை என்னவென்று கேட்டது. நிச்சயம் நடத்தி காட்டுவேன் என்ற பரம்பொருளாக நிற்கும் அசையாத ஒரு சக்தியாக நின்று உமது பால் அபிஷேகத்திலே எல்லா வளமும் குணமும் மனமும் வெற்றியும் ஒன்று சேர இருந்து உங்களை வணங்கிட பொழுது அந்த பிணிகளை அனைத்து மாறுவதற்கே பல பல பூர்வீக அடையாளத்தை கொடுத்து சந்ததிகளை வளர்க்கக்கூடிய சக்தி பெருமானாக நெற்றி திறந்தது, வெற்றி கிடைத்தது. நெற்றி திறந்தது. அந்த திருவோட்டிலே இருக்கின்ற எழுத்துக்கள் மண்டை ஓட்டில் இருக்கின்ற எழுத்துக்களாக மாறி மண்டை ஓட்டிலே எழுத்துக்களை புஷ்பமாக காண்பித்து அந்த புஷ்பத்தினுடைய வழியாக வந்து பாப புண்ணியத்தை எல்லாம் நீக்கி யாசகம் பண்ணி உனது திருவருளால் பெறப்படுகின்ற திருமூர்த்திகளாக வந்து விஷ்ணு பிரம்மா விஷ்ணு பிரம்மா சிவன், சிவன் விஷ்ணு பிரம்மாவாக வந்து மூன்று காட்சிகளாக வந்து அந்த மூன்று காட்சிகளுக்கும் ஒவ்வொரு காட்சிகளாக ஒன்று கொடுக்க வந்த கந்த பெருமானே, கந்தன் கருணை ஆலயத்திலே அமர்ந்த பெருமானே, உமக்கு ஒவ்வொரு வாரமும் மகிழ்ச்சியான தொடரான அம்சங்களாக போற்றி வணங்கப்படுகின்ற தீப ஆராதனையிலே பிரம்ம மூர்த்திகளாக அமர்ந்து பிரபஞ்சத்தையே ஒன்று சேர்க்கின்ற உங்களுடைய சக்தியாகப்பட்டது இங்கு விளைந்து கொண்டிருக்கிறது. வருவோருக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு புதுமை. இந்த புதுமைக்கு இளநீர் அபிஷேகத்திலே உங்களுக்கு ஒவ்வொன்றாக அபிஷேகங்களாக செய்து அதில் இருக்கின்ற மாற்றத்துக்கெல்லாம் கொடுக்கின்ற ஒரு வம்சத்மாக அம்சமான ஒளியை பெற்று குளிர்விக்கின்ற பொழுது மனது எதை இயங்குகிறது, எதை மனது தட்டுகிறது, எதை எழுப்புகிறது, மனது எதை ஏங்குகிறது, எதை தட்டுகிறது, எதை எழுப்புகிறது, மனது எதை ஏங்குகிறது, எதை தட்டுகிறது, எதை எழுப்புகிறது, இந்த மூன்று கேள்வியும் உங்களிடத்தில் வந்து நாங்கள் வந்து கேட்கிறோம். இந்த மூன்று கேள்விகளுக்கும் விடை ஒன்று சொல்லவே செவ்வாய்தோறும் அமர்ந்து உங்களுக்கு ஒவ்வொன்று காட்சிகளாக கொடுத்து பிறப்பும் இறப்பும் இல்லா தமிழ் முதற்கடவுள் முருகவனுடைய சக்தி தொடராக வந்து வளர்ச்சி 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 என்கின்ற அடித்தளத்தை கொடுக்கின்ற ஆறுபடை முருகப்பெருமானை, ஆறு முகமும் 12 திருக்கரம் கொண்ட சக்தி கொண்ட வேலனை சரித்திரம் புகழ் பாட வைத்த திருச்செந்தூர் என்கின்ற உங்களுடைய புண்ணிய பூமியிலிருந்து மிகப்பெரிய காட்சி ஒன்று கொடுத்து கவலையெல்லாம் மாற்றுவேன், கந்தனை நம்பினார் உன் கவலைகளெல்லாம் மாற்றுவேன் கந்தனை நம்பினார். எதுவானாலும் இனிதாக நடத்தி தருவேன், எப்பொழுதும் காப்பேன். எதிலும் குடிகின்ற அச்சார பொருள் ஒன்று வருகின்றது தேசத்தை நோக்கி. அந்த வருவது என்னவோ அவர் கொடுத்த அடையாளம், பிடிப்பது என்னவோ நாம் பிடித்ததை நடப்பதுதான். அடுத்த மணி நேரம் என்ன, அடுத்த நாள் என்ன, அடுத்த வாரம் என்ன, அடுத்த மாசம் என்ன, அடுத்த வருடம் என்ன, இவையெல்லாம் எங்களுக்கு தெரியாத கணக்கு. ஆனால் உங்களை வணங்கிவிட்டோம் என்று சொன்னால் அதில் இருக்கின்ற சக்தி ஒளிமயமான ஒரு பெட்டகம் ஒன்று ஆனந்தமாக மனதை தட்ட வெள்ளம் போன்று குவிந்தது, மலை போன்று வந்தது. வெள்ளம் போன்று புகிந்தது, மலை போன்று வந்தது. வெள்ளம் போன்று குவிந்தது, மலை போன்று வந்தது. இதில் தொடர்ந்து காட்சி ஒன்று கொடுக்க மங்களகரமான வாத்தியத்தோடு இசைக்கின்ற ஒரு இசை உங்களுடைய ஆனந்தத்துக்குண்டான அடைக்கலம் பெற்று உணர்வதற்குண்டான ஒரு பரம்பொருளாக மங்கள வாத்திய இசையோடு உங்களுக்கு கொடுக்கின்ற இந்த சக்தியாகப்பட்டது ஒவ்வொரு ஆனந்தத்திற்கும்.